I'm பாடலின் ஆயிரத்தி நூற்றி எண்பது தோரண கனக புது திருப்புகள் ராகம் கமாஸ் தாளம் ஆதி The you முறியூரன <Sing> சவர <Sing> <Sing> குடித தூ நே குடி குடு ஓர மாகிர

பாடலின் எண்பது தோரண கனக என துவங்கும் திருப்புகள் தோரண கனக வாசலில் முழவு தோல்முரசு அதிர முதிராத தோகையர் கவரி வீச தோரணங்கள் கட்டியுள்ள பொன்மயமான அரண்மனை வாயிலில் முழவு தோல்முரச வாத்தியம் முதலிய ஒலிக்க இளம் பருவத்தினரான மாதர்கள் கவரி வீச வைரியர் தோல்வலி புகழ மத கோப வாரண ரத பதாகினி துரகம் வைரியர் புகழ்ந்து பாடும் பாடகர்கள் எனது புஜ பராக்கிரமத்தை சிறப்பித்து புகழ மதம் கொண்டதும் கோபம் கொண்டதுமான யானைகள் தேர்கள் காலாட்படைகள் துரகம் குதிரைப்படைகள் மாதிர நிறைய திசைகள் நிரம்பி விளங்கவும் அரசாகி வாழினும் வறுமை கூறினும் நினது வார்க்கழல் ஒழிய மொழியேனே நான் ஒரு அரசனாகி வாழ்ந்திருந்தாலும் சரி நிலை மிக்கு பாடுபட்டாலும் சரி உன்னுடைய நேர்மைபொருந்திய திருவடியைத் தவிர வேறு பற்றியும் யாரை பற்றியும் பேசமாட்டேன் வேறு யாரையும் எதையும் புகழேன் பூரண புவன காரண சவரி பூதர முழு முழுமுதலே புமன காரண உலகங்களுக்கு மூல காரண மூர்த்தியை சவரி குரத்தி வள்ளியின் மலை போன்றதும் புலகம் கொண்டுள்ளதுமான கொங்கை பாரங்களை பூஷண நிருதர் தூஷண விபுதர் பூபதி நகரி குடியேற மார்பில் அணியாக கொண்டுள்ளவனே நிருதர் தூஷண அசுரர்களை கண்டனம் செய்தவனே நிந்திப்பவனே விபுதர் தேவர்கள் பூபதி அரசனாகிய இந்திரனுடைய நகரில் பொன்னுலகு குடியேறும்படியும் ஆரண வனஜ ஈரிரு குடுமி ஆரியன் வெறுவ மயிலேறும் வேதம் ஓதுபவனும் தாமரையிலே இருப்பவனும் ஈரிரு நான்கு குடுமிகளை கொண்டவனுமான ஆரியன் பெரியோனாம் பிரம்மதேவன் அச்சம் கொள்ளும்படி மயிலில் ஏறிவரும் ஆரிய பரம ஞானமும் அழகும் ஆண்மையும் உடைய பெருமாளே பெரியோய் மேலான ஞானத்தையும் அழகையும் பராக்கிரம திடத்தையும் உடைய பெருமாளே நான் ஒரு அரசனாகி வாழ்ந்தாலும் சரி தரிதிரநிலை மிக்கு பாடுபட்டாலும் சரி உன்னுடைய நேர்மை பொருந்திய திருவடியை தவிர வேறு எதையும் புகழேன்